தமிழ் தலைவாஸுக்கு அப்படி என்ன தான் ஆச்சு? நேற்று நைட்டு என்ன நடந்ததுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பயும் நான் உங்களுக்காக என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
புரியலையே.
நேற்று நைட்டு ஒன்பது மணிக்கு தமிழ் தலைவாஸ் வர்சஸ் குஜராத் ஜெயிண்ட்டுக்கு பார்த்தா மேட்ச் நடந்திருக்கும்.
சோலி முடிச்சு.
ஸோ அதில் என்ன நடந்ததுன்னா, குஜராத் பார்த்தீங்கன்னா சாலிடான வெற்றியை பார்த்தீங்கன்னா பெற்றிருப்பாங்க. அதுவும் ஷட்லு அவங்களுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
இதுக்கு முன்னாடி சீசன் பாட்னாக்காக விளையாடி பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்துருப்பாங்க நிறைய மேட்சஸில்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ.
சரி, நேற்று நைட்டு நடந்தது என்னதான்ப்பா நடந்தது அதை முதல்ல சொல்கிறேன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எல்லாமே எனக்கு கேட்குது.
இருங்க பாய்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதாலும் சரி, உங்களுக்கு கபடி பிடிக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நேற்று நடந்த மேட்ச்சில் தமிழ் தலைவாசுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரைடர் நல்லாவே இருந்தாங்க. பவன் ஷெராவத் அண்டு அர்ஜுன் தேஷ்வால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தா டீமுக்காக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க.
யா யா
ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மேட்ச் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் தோற்றுருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்?
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் இத்தனை சீசனாக பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக விளையாடிக்கிறது, இன்னும் ஒரு கப்பு கூட அடிக்கலை.
வாழ்த்துக்கள்.
ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசனாச்சும் கப் அடிக்காதான்னு பார்த்தோன்னா பல பேர் பார்த்தோன்னா ஆசைகளாக பார்த்தோன்னா இந்த ஒரு கபடி போட்டி பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டே வராங்க. ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக பார்த்துக்கிட்டே வரேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
பதினேழு சீசனாக கப் அடிக்காத இருந்த ஆர்சிபியே பார்த்தீங்கன்னா இப்போ கப் அடித்து முடிச்சிட்டாங்க. ஸோ அதில் பல அசம்பாவிதங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதுக்கான வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஆனால் இதே மாதிரி நம்ம தமிழ் தலைவாசும் கப் அடிக்க மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கபடி போட்டியை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு வரோம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நேற்று நைட்டு கபடி ஆரம்பித்ததுலேருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டியில் யார் கை ஓங்கி இருந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். குஜராத் தான்ப்பா. குஜராத் ஜெயின்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ் தலைவாசுக்கு வாய்ப்பே கொடுக்காம பார்த்தீங்கன்னா அவங்களே விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தும் பார்த்தா தமிழ் தலைவாஸ் ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டாக போய் கொடுத்துக்கிட்டு வந்திருந்தாங்க.
This is an unwanted statement irrelevant to the current situation.
எரியிற நெருப்பில் எண்ணெயை வாரி ஊற்றாதெல்லாம் நேற்று நடந்ததை மட்டும் சொல்கிறான்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் சொல்கிறது எனக்கு கேட்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
சரி, தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஓவராக ரேட் பாயிண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா பதினாலு பாயிண்ட் மட்டும்தான் எடுத்துறாங்க. இதுவே குஜராத் பார்த்தீங்கன்னா பதினேழு பாயிண்ட்டு. சூப்பர் ரைட் யாருமே எடுக்கல. டேக்கிள் பாயிண்ட் பார்த்தா தமிழ் தலைவாஸ் பத்து, இதுவே குஜராத் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பாயிண்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ ஆல் அவுட் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் ஈச்சாக இருக்குது, ரெண்டு டீமுக்கும் ஈச்சாக இருக்குது, ரெண்டு ரெண்டு எடுத்திருப்பாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கேட்டிங்கன்னா குஜராத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் இருக்குது, தமிழ் தலைவாஸ்க்கு ரெண்டு தான் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா குஜராத் பார்த்தா ரெண்டே பிளேயர் தான் தான் சூப்பர் டேக்கிள். அதில் பார்த்தீங்கன்னா பவன் ரெண்டு முறையாக போய் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட் ஆகி பார்த்தா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு ரெண்டு ரெண்டாக வாரி கொடுத்துருப்பாங்க. ஸோ மேட்ச் ஆரம்பித்த ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க குஜராத். அதுக்கப்புறம் என்ன, ஸோ செகண்டு அந்த பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ அகெயின் பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் தான் லீடில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா லாஸ்ட்டு பத்து நிமிஷத்தில் பார்த்தா மேட்சே மாறிடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்க தமிழ் தலைவாஸ். ஓவரால் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ் தலைவாஸ்க்கு வெறும் இருபத்தெட்டு, குஜராத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு பாயிண்ட் பார்த்தா லீட் எடுத்து இந்த ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா வின் பண்ணி முடிச்சிருப்பாங்க. சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் பார்த்தா ஷேர் பண்ணிட்டு கமெண்ட்டில் உங்களுடைய ரிவ்யூவை மறக்காமல் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.